என்னை கோயம்புத்தூர்ல வளர்த்தின அம்மா இப்ப சமீபத்தில் அப்பா இறந்து போயிட்டாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு பென்ஷன் பணம் வருது. அந்த பென்ஷனை வாங்கி அவங்க நல்லா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்காங்க. என்னை பார்த்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? டேய், இப்படி தெரிஞ்சிருந்தேன்னா உங்க அப்பா இவ்வளோ சீக்கிரமா என்னை விட்டுட்டு போயிடுவாருன்னு தெரிஞ்சிருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா அவரை நான் பார்த்துருப்பேனடா, இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்திருப்பேனடா, நான் நான் அவரை கவனிச்சது எனக்கு திருப்தியே இல்லையேடா. அவர் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாரு, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டாரு, நான் என்ன செஞ்சு கொடுத்தாலும் அவர் சாப்பிட்டாரு. ஆனா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா போயிருப்பாருன்னு தெரிஞ்சிருந்தா அவரை இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்துருப்பேன். இன்னைக்கு அவரை நல்லா பார்க்கலையோன்ற அந்த மனசு என்ன பாதிக்குதுப்பா. சிலர் உயிரோடு இருக்கும்போது அவங்களுடைய அருமை தெரியாது பிரதர், சிஸ்டர். சிலர் உயிரோடு இருக்கும்போது அவருடைய அருமை நமக்கு தெரியாது. யாருக்குள்ளங்க யாருக்குள்ளங்க கசப்பு இல்லை, யாருக்குள்ளங்க தவறு இல்லை? எல்லாருக்குள்ளையும் தவறு இருக்குங்க. நீங்க ஒண்ணுல பலவீனம், அவங்க இன்னொன்னுல பலவீனம். அதுக்காக அந்த பலவீனத்தை நான் வந்து தட்டி கொடுக்க சொல்லலை, அந்த பலவீனத்தை நான் வந்து பொறுத்துக்குங்கன்னு சொல்லலை. நம்ம யாருமே தவறுறது இல்லையா? யாருமே தவறுறது இல்லையா? எத்தனையோ விஷயத்துல நம்ம தவறுறோம். நம்முடைய ஆழத்தை எடுத்து நோண்டி பார்த்தாதாங்க தெரியும், கிளறி பார்த்தாதான் தெரியும் நம்ம எவ்வளவு மோசம்னு அப்பதான் தெரியும். நமக்கு என்னமோ ஆண்டவர் வந்து நீங்க செய்த தவறுகள் எல்லாம் மறைக்கிறதுனால நம்ம நிறைய பேர் தப்பிச்சு வாழ்றோம். சொல்லாதனால நம்ம நிறைய பேர் தப்பிச்சு வரோம். ஒரு கணவனார் செய்யறத மனைவி செய்யறத வெளியே கத்தர் காமிச்சு கொடுக்கல, அதனால அல்லாம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை நம்ம கிளற போனா அந்த பரிசுத்தம் எல்லாம் வராது, நீதி எல்லாம் வராது. சிலருடைய வாழ்க்கையை கிளறினா வெறும் அசுத்தம் தான் வரும், அசுத்தம் தான் வரும். ஆனா ஒன்னே ஒன்ன புடிச்சுக்கிட்டு அவ்வளவு வார்த்தையை பேசி இல்லவே இல்லை. இன்னைக்கு இந்த குடும்ப ஆசீர்வாத கூடுகையில வந்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அபிஷேகத்தை கத்த தரட்டும். என்ன அபிஷேகம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே என் நாவுக்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. யாரா இருக்கலாம், யாரா இருக்கலாம், யாரா இருக்கலாம் பிரதர். பகைக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது பிரதர், சண்டை போடுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது பிரதர். ஆனா திரும்பி ஒப்புரவாகணும்னா ரொம்ப கஷ்டம் இல்லை. அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அப்படிதான் இருப்பாங்க, அப்படிதான் இருக்கிறாங்க, என்ன பண்ண முடியும் ஒரே. ஆனா நான் என்ன பண்ண முடியும்னா, சரிப்பா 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 சரிப்பா, நான் நான் எதுவும் பேசலப்பா, நான் எதுவும் பேசலப்பா. வார்த்தையை விட்டுறாதீங்க, வார்த்தையை விட்டுறாதீங்க. நீங்க திரும்பி எடுக்கவே முடியாது, திரும்பி எடுக்கவே முடியாது. அந்த ஒரு வார்த்தையினால பிரிஞ்சு போன குடும்பங்கள் எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறது. ஆமேன்னு சொல்லுங்கள். இந்த ஜெபம் முடித்ததற்கு பிற்பாடு இங்கே எத்தனை கணவன் எத்தனை மனைவி இருப்பீங்களோ, தயவு செய்து எத்தனை பிள்ளைங்க இருப்பீங்களோ, சாரிப்பா நான் பேசின வார்த்தையை குறித்து சாரிப்பா, மன்னிச்சுக்கப்பா, மன்னிச்சுக்கப்பா. பைத்தியக்காரன் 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 சொல்லி எத்தனையோ பேர் பைத்தியக்காரனாவே மாறிட்டாங்கல்ல.
பைத்தியக்காரி பைத்தியக்காரின்னு சொல்லி எத்தனையோ பேர் பைத்தியமா மாறிட்டாங்கல்ல. ரொம்ப ஜாக்கிரதை. நான் என்ன பண்ணணும்னா என் மனைவியை என்கரேஜ் பண்ணணுமே தவிர நான் ஒரு நாள் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, சத்தமா சொல்லுங்க.